தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோயில் அருகே கொ*லை செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஸ்ரீரங்கத்தில் பிரபல ரவுடியாக வலம் வருபவர் திலீப். ஸ்ரீரங்கத்தில் பிரபல ரவுடியாக வலம் வருபவர் திலீப். இவருடைய கூட்டாளி அன்பு. இன்று காலை இருசக்கர வாகனத்தில் அவர் வந்து கொண்டிருந்தார். அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவரை கீழே தள்ளிவிட்டு சராமரியாக வெட்டத் துவங்கினர். உடனடியாக ஸ்ரீரங்கம் கோயில் கார் பார்க்கிங்கிற்குள் அவர் நுழைந்தார். அவரை விடாமல் துரத்திய மர்ம நபர்கள் அந்த இடத்திலேயே அவரை வெட்டி கொ*லை செய்தனர். அதிகாலையிலேயே இந்த படுகொலை நடந்தது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீரங்கத்தில் ரவுடிகள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளன. ஆளுங்கட்சி தலையீடு காரணமாக காவல்துறை சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முடியவில்லை. இன்று அதிகாலை நடந்த சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஸ்ரீரங்கத்தில் கோயில் அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் பிரபல கூட்டாளி பிரபல ரவுடியான திலீப் அவர்களுடைய கூட்டாளி அன்பு அவர்கள்.